இன்று நாம் பார்க்க இருக்கும் கோவில் தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் கற்கடேஸ்வரர் கோவில் தான் பார்க்க போறோம். நீங்க கடகராசிக்காரர்களா? இல்ல தோஷங்களின் தாக்கத்தால், குறிப்பாக சந்திர தோஷத்தின் தாக்கத்தால் கவலைப்படுறீங்களா? தீராத நோயினால் கஷ்டப்படுறீங்களா? அப்போ கண்டிப்பா இந்த கோவிலுக்கு வாங்க. ஏன்னா அருமருந்து நாயகியாக பார்வதி தேவியும் தோஷங்களை நிவர்த்தி செய்து நன்மைகளை அள்ளித்தரக்கூடிய முக்கிய பரிகார தலமாகிய கற்கடேஸ்வரர் கோவில் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். நண்டு கோவிலுக்கு போய் பார்த்துருக்கீங்களா? போறது மட்டும் இல்லாம தாமரை மலர்களை பறித்து சிவலிங்கத்தை வழிபடுவதை பார்த்திருக்கீங்களா? ஆமாங்க, நண்டு வழிபட்ட அதிசய திருத்தலம் தான் இத்தலம். கற்கடம் என்றால் நண்டு என்று பொருள். நண்டு பூசித்த தலம் என்பதால் இங்குள்ள ஈஸ்வரர் கற்கடேஸ்வரர் என்று பெயர் பெற்றார். இக்கோவில் நண்டான் கோவில் என்றும் அழைக்கப்படுகிறது. கடகராசிக்காரர்கள் புனர்பூசம், பூசம், ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வழிபட வேண்டிய திருத்தலம் இத்தலமாகும். இத்திருத்தலம் நாற்பத்தி இரண்டாவது சிவத்தலமாக விளங்குகிறது. இப்ப நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது கோவிலின் முன் மண்டபம். முன் மண்டபம் வழியே நுழைந்து உள்ளே சென்றால் கருவறையில் இறைவன் கற்கடேஸ்வரரை காணலாம். இங்கு எம்பெருமான் ஈசன் கிழக்கு நோக்கி சுயம்பு மூர்த்தியாக அருள் பாலிக்கின்றார். கற்கடேஸ்வரரை தரிசனம் பண்ணிட்டோம். இப்போ நம்ம கோவிலை சுற்றி வரலாம். சந்திர பகவான் சன்னதி உள்ளது. பொதுவாக மற்ற கோவில்களில் சந்திர பகவான் நின்ற கோலத்தில் அருள்பாலிப்பார். இத்திருத்தலத்தில் அமர்ந்திருக்கிறார். நால்வர் சன்னதியும் இங்கு உள்ளது. இப்போ இந்த கோவிலின் புராண கதை என்னன்னு பார்க்கலாம். துர்வாச முனிவர் சிவபூஜையில் இருந்தபோது கந்தர்வன் முனிவரை பரிகாசம் செய்தார். முனிவர் கோபம் கொண்டு கந்தர்வனை நண்டாக மாறுமாறு சபித்தார். கந்தர்வன் முனிவரிடம் விமோச்சனம் கேட்க துர்வாச முனிவர் சிவபூஜையை பரிகாசம் செய்ததால் நீ சிவனை வழிபட்டாலொழிய விமோச்சனம் பெறுவாய் என்றார்.
திருந்து தேவன்குடியிலுள்ள சிவபெருமானை தாமரை பூவை கொண்டு பூசித்து வந்தால் பாவ விமோச்சனம் பெறுவாய் என்றார். அதனால் கந்தர்வனும் நண்டாக மாறி இத்தலத்தில் உள்ள சிவனை பூசித்து வந்தார். தேவலோகத்து அரசனான இந்திரன் அசுரனை அழிக்கும் சக்தி வேண்டுமென்று இத்தலத்தில் வழிபாடு செய்தார். அப்பொழுது நண்டு வந்து வழிபடுவதை அறிந்த இந்திரன் தன் வாளால் நண்டை வெட்ட முயன்றார். முதல் வெட்டு லிங்கத்தின் மேல் விழுந்தது. இரண்டாவது வெட்டிற்கு சிவபெருமான் தன் லிங்கத்தின் மேல் ஒரு துளையை உண்டாக்கி நண்டை தன்னுள் ஐக்கியமாக்கினார். நண்டாக இருப்பது கந்தர்வன் என்று உணர்ந்த இந்திரன் தன் தவறை உணர்ந்து திருந்தி சிவனை வழிபட்டார். ஆதலால் இவ்வூர் திருந்து தேவன்குடி என்று அழைக்கப்படுகிறது. இந்த கோவில் முழுவதும் அதிகமான கல்வெட்டுக்கள் இருக்கு. இங்க நல்லா பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், லிங்கத்தின் மீது நண்டு இருக்கிற மாதிரியும் அருகில் தேர் இருப்பது போலவும் அழகா செதுக்கியிருக்காங்க. தல புராண கதையை சொல்லும் அழகிய சிற்பமாக உள்ளது. அருகில் விநாயக பெருமானை தரிசனம் செய்வோம். ஆடி அமாவாசையும் பூர நட்சத்திரமும் கூடிய நேரத்தில் இருபத்தி ஒரு குடம் பசும் பாலை கொண்டு சிவலிங்கத்தை அபிஷேகம் செய்தால் நண்டு வெளிப்பட்டு காட்சி கொடுக்கும் என்று வசிஷ்ட மகாத்மியம் என்ற நூலில் கூறப்பட்டுள்ளது. டாக்டர் உ வே சாமிநாத ஐயர் ஒரு நிற பசுவின் பால் பத்து கலம் அபிஷேகம் செய்தால் லிங்கத்தின் உச்சியில் ஒரு பொன்னிற நண்டு வருவதை காணலாம் என்று சொல்லியிருக்கிறார். இந்த கோவில் முதலில் செங்கற்களால் கட்டப்பட்டு சிதலமாகி இருந்தது. மணலால் மூடப்பட்டு இருந்தது. சோழ மன்னனால் புனரமைக்கப்பட்டு மீண்டும் கற்கோவிலாக மாற்றப்பட்டது. இங்கு விஸ்வநாதரை தரிசனம் செய்வோம். ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள் தங்களுக்கு ஏற்படும் தோஷங்கள் நீங்க இத்தல இறைவனை வழிபாடு செய்கின்றனர். கிரக தோஷங்கள் நிவர்த்தியாகவும் கற்கடேஸ்வரருக்கு நல்லெண்ணெய் அபிஷேகம் செய்து வேண்டிக் கொள்கின்றனர். லிங்கோத்பவரை தரிசனம் செய்வோம். இந்த கோவில் இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமையான கோவில். கிபி ஏழாம் நூற்றாண்டில் சோழ மன்னன் ஒருவர் பக்கவாத நோயால் பாதிக்கப்பட்டார். அரண்மனை மருத்துவர்கள் எவ்வளவோ முயன்றும் குணமாக்க முடியவில்லை. பின் சோழ மன்னன் சிவனை எண்ணி வழிபட்டார். அப்பொழுது சிவபெருமான் மருத்துவராகவும் பார்வதி தேவி மருத்துவரின் மனைவியாகவும் வந்து மன்னனின் நோயை குணமாக்கினர்.
பிரகாரத்தில் பிரம்மாவையும் துர்காதேவியையும் காணலாம். நோய் நீங்கிய சோழ மன்னன் சிவபெருமானையும் பார்வதி தேவியும் மருத்துவராக எண்ணி உங்களுக்கு என்ன பரிசாக வேண்டும் என்று கேட்டபோது அவர்கள் இத்திருக்கோவில் மணலால் மூடிக்கொண்டிருக்கிறது, அவற்றை சீர்படுத்த வேண்டும் என்று கூறி மறைந்தனர். மருத்துவராக வந்தது சிவபெருமானும் பார்வதி தேவியும் என்று உணர்ந்து வியந்த சோழ மன்னன் இத்திருக்கோவிலை சீர்படுத்தி கற்கோவிலாக மாற்றினார். கோவிலை சீர்படுத்தும் பொழுது அம்பிகையின் சிலையை மட்டும் காணவில்லை. சோழ மன்னன் எவ்வளவோ முயற்சி செய்தார். அப்பொழுதும் அம்பிகையின் சிலை காணவில்லை. அதனால் சோழ மன்னன் புதிதாக ஒரு அம்பிகையை பிரதிஷ்டை செய்தார். மருத்துவராக வந்து நோயை குணப்படுத்தியதால் அருமருந்து நாயகி என்று பெயர் சூட்டினார். அதன்பின் பழைய அம்பிகையின் சிலை தானாகவே காட்சி கொடுத்ததால் அபூர்வ நாயகி என பெயர் சூட்டி இத்தலத்தில் இரண்டு அம்பிகைகளை வழிபட்டு வந்தார். சுதை வடிவில் நடராஜர் காட்சியளிக்கிறார். மகாவிஷ்ணு, கால பைரவர், சூரியனும் இத்தலத்தில் அருள்பாலிக்கின்றனர்.
தோறும் அடிகள் வேடங்களை வருந்துவேண்டு என் மந்திரங்களை சிவசிவா.
அபூர்வ நாயகியை இங்கு தரிசனம் செய்வோம். அருகில் அருமருந்து நாயகி அம்மனையும் தரிசனம் செய்வோம். நோயிலிருந்து விடுபட மக்கள் இங்கு இறைவனிடம் பிரார்த்தனை செய்கின்றனர். திருஞான சம்பந்தரும் தனது திருப்பாடலில் இறைவனை பிணி நீக்கும் சிவன் என்று குறிப்பிட்டுள்ளார். இத்திருத்தலத்தில் சந்திரன் யோக சந்திரனாக இருக்கிறார். ஜாதகத்தில் சந்திர திசை உள்ளவர்கள் வெண்ணிற வஸ்திரம் சாத்தி வழிபட்டால் தோஷங்கள் நிவர்த்தி ஆகும் என்பது ஐதீகமாக உள்ளது. இத்திருக்கோவிலில் ஒன்பது நவகிரக சன்னதி கிடையாது. இந்த மாதிரி நவகிரக சன்னதி இல்லாத கோவில் மிகவும் பழமையான கோவில். நண்டு சிவலிங்கத்திற்கு மாலை சூட்டுவது போலவும் இறைவனும் இறைவியும் அருள் பாலிப்பது போலவும் அழகிய சிற்பங்கள் உள்ளது.
இந்திரன் தனது வாளால் நண்டை வெட்ட முயன்ற காட்சி. கோவிலின் தல வரலாறை சொல்லும் அற்புதமான காட்சி. இந்த கோவில் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்திலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் திருவிசநல்லூருக்கு அருகில் திருந்து தேவன்குடி என்னும் ஊரில் அமைந்துள்ளது. ஆனால் தற்பொழுது திருந்து தேவன்குடி என்று கேட்டால் மக்களுக்கு தெரியாது. நண்டு கோவில் என்று சொன்னால்தான் அனைவருக்கும் தெரியும். இந்த கோவில் திறந்திருக்கும் நேரம் காலை ஒன்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை திறந்திருக்கும். மாலை நான்கு மணி முதல் ஆறு முப்பது மணி வரை திறந்திருக்கும். நம் வாழ்வில் ஒரு முறையாவது வந்து தரிசிக்க வேண்டிய அற்புத திருத்தலம். மீண்டும் வேறொரு பதிவில் சந்திப்போம். நன்றி.